லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி 9 முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
இனிமே அவன் கூட பேசக்கூடாது, பேசுனா அவ்வளவுதான். காதலை கடுமையாக எதிர்த்த குடும்பம், சிட்டாக பறந்த இளம் ஜோடி, ஸ்டேஷனில் திடீர் தஞ்சம், வெடவெடக்கும் திருப்பத்தூர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளிக்கு அருகே அமைந்துள்ளது பி. பந்தாரப்பள்ளி கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் வேலுமணி. இவரது மகன் தினேஷ்குமாருக்கு 26 வயதாகிறது. பக்கத்து ஊரில் உள்ள ஊதுபத்தி கம்பெனியில் மெக்கானிக்காக வேலை பார்த்து வருகிறார். இதனிடையே ஆம்பூர் அடுத்த சாணாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் கோடீஸ்வரன். இவரது மகள் ஜீவிதாவுக்கு 21 வயதாகிறது. இவர் கத்தாரி பகுதியில் தனது தாத்தா வீட்டில் தங்கி அதே ஊதுபத்தி கம்பெனியில் ஊழியராக வேலை பார்த்து வருகிறார். இருவரும் வெவ்வேறு ஊரைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் ஒரே இடத்தில் பணியாற்றி வந்ததால் தினேஷிற்கும் ஜீவிதாவுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் காதலாக மாறி இருவரும் மணிக்கணக்கில் செல்போனில் பேசுவதும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து பேசுவதுமாக இருந்துள்ளனர். அதே வேளையில் ஜீவிதா தனது தாத்தா வீட்டில் தங்கியிருந்ததால் இதெல்லாம் அவரது பெற்றோருக்கு தெரியாமல் இருந்துள்ளது. இவர்களுடைய காதல் கடந்த 6 மாதங்களுக்கு மேல் தொடர்ந்திருக்கிறது. ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த காதல் விவகாரம் ஜீவிதாவின் வீட்டிற்கு தெரிந்தவுடன் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது மட்டுமல்லாமல், அவன் யாரு, அவன் என்ன சாதின்னு கூட தெரியல, ஒழுங்கா இதெல்லாம் மறந்துட்டு நாங்க சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிட்டு வாழற வழிய பாரு என கடுமையாக எச்சரித்தனர் ஜீவிதாவின் பெற்றோர். இதனிடையே ஊதுபத்தி கம்பெனியில் வேலை செய்த ஜீவிதாவை இனிமேல் வேலைக்கு செல்லக்கூடாது என கூறியது மட்டுமல்லாமல் சொந்த ஊருக்கு கிளம்பி வரச் சொல்லி உள்ளனர். ஒரு கணம் இதனால் அதிர்ச்சியடைந்த ஜீவிதா தன்னுடைய காதலை மறக்க முடியாமல் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி உள்ளார். இதற்கிடையில் தன்னுடைய வீட்டில் கிளம்பிய எதிர்ப்புகள் குறித்து தன் காதலனான தினேஷிடம் தெரிவித்துள்ளார். ஒருபுறம் பெண்ணின் வீட்டில் எதிர்ப்பு அதிகரித்துக் கொண்டிருந்த வேளையில் இந்த காதல் ஜோடி இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தனர். அதன்படி பெற்றோர்களின் எதிர்ப்பை மீறி வீட்டை விட்டு வெளியேறிய தினேஷ் ஜீவிதா ஜோடி ஆந்திர மாநிலத்திற்கு சென்று திருமணம் செய்து கொண்டனர். இத்தகைய சூழலில் இருவரும் காதல் திருமணம் செய்து கொண்டதை அடுத்து பாதுகாப்பு கேட்டு natrampalli காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்தனர். அப்போது காவல் நிலையத்தில் இருந்த போலீசாரிடம், சார் எங்களை காப்பாத்துங்க சார், நாங்கள் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டோம், எங்களை பிரிக்க பார்க்குறாங்க சார், என்றனர் காதல் ஜோடிகள். இந்நிலையில் இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்ட விவகாரம் ஜீவிதாவின் பெற்றோருக்கு தெரிவிக்கப்பட்டது. ஒரு கணம் இதனால் அதிர்ச்சியடைந்த அவரது குடும்பத்தினர் காவல் நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்டனர். அப்போது அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய போலீசார், இங்க பாருங்கம்மா, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, இனிமே எதுவுமே பண்ண முடியாது, புரியுதா? நீங்க அவங்கள பிரிக்க கூடாது, அவங்க ரெண்டு பேரும் மேஜர், உங்களால அவங்களுக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாது அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு போங்க என அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதை அடுத்து சில மணி நேரங்கள் நடந்த இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஜீவிதா தன்னுடைய கணவனான தினேஷுடன் அனுப்பி வைக்கப்பட்டார். அதே சமயம் காவல் நிலையத்தில் திடீரென தஞ்சம் புகுந்த காதல் ஜோடிகளால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.